மரியாவின் கணவர் புனித யோசேப்பு. தாவீதின் வழிமரபில் தோன்றிய யோசேப்பு மனைவி மரியாவுக்கு ஒரு நல்ல கணவராகவும் இயேசுவுக்கு நல்ல முன்மாதிரியான வளர்ப்பு தந்தையாகவும் விளங்கினார். சூசையப்பர் நேர்மையாளர் என்று நற்செய்தி குறிப்பிடுகிறது. இயேசு பிறந்த வேளையிலும் அவரை எருசலேம் ஆலயத்தில் ஒப்புக்கொடுத்த நேரத்திலும் ஏரோது அரசன் அவரை கொல்ல தேடிய போதும் மரியாவையும் குழந்தை இயேசுவையும் சூசையப்பர் மிகுந்த கவனமுடன் பாதுகாத்தார். தச்சுத் தொழில் செய்து குடும்பத்தை காப்பாற்றினார். ஒரு தச்சனின் மகனுக்கு இவ்வளவு அறிவு எப்படி வந்தது என்று மக்கள் வியக்கும் அளவுக்கு இயேசுவை வளர்த்து ஆளாக்கினார். புனித சூசையப்பர் அகில உலக திருச்சபைக்கும் குடும்பங்களுக்கும் குழந்தைகளுக்கும் கற்புக்கும் கல்விக்கும் பெண்களுக்கும் திருமணத்திற்கும் தொழிலாளர்களுக்கும் நல்ல மரணத்திற்கும் பாதுகாவலராக விளங்குகிறார். புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.